ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி Kalvan மூவியோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, மாதத்துக்கு ஒரு படம், வருஷத்துக்கு 12 படம்னு நம்ம gv prakash ஓட படம் ரிலீஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. ஆனால் எந்த படமும் சொல்லிக்கிற மாதிரி இல்லைன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த படம் அந்த லிஸ்ட்டில் சேராதுங்க. இந்த படம் ரொம்பவே நல்லா இருக்குன்னே சொல்லலாம். gv prakash இல் படத்தில் டார்லிங் படத்துக்கு அப்புறம் இந்த படம் ரொம்ப நல்லா இருக்குன்னே சொல்லலாம். அதுவும் இந்த படத்தில் இவர் நடித்ததை விட தீனாவும் நம்ம bharathi raja நடிப்பும் தான் வேறு லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லணும். இந்த படத்தை வேறு ஒரு டைமண்டுக்கே கொண்டு போயிடுச்சு. இந்த படம் A to Z ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் மூவியாக தான் அந்த படம் இருந்திருக்கு. தனிமையில் இருக்கிறாங்க, தனிமையில் வாழ்கிறாங்கன்னா, தனிமையில் தள்ளப்படுறாங்க, அவங்களுக்கு வேண்டிய படமாக தான் இந்த படமும் வந்திருக்கு. அதாவது குழந்தையை தான் தத்தெடுக்கணும்னு கிடையாது, வயசானவங்களையும் தத்தெடுக்கலான்ற ஒரு கான்செப்ட் இந்த படத்தில் கொண்டு வந்திருக்காங்க. தீனாவோட காமெடி டைமிங்லாம் இந்த படத்தில் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. dheena ஜிவியோட காமெடி எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சோ அதேமாதிரி dheena ஜிவி அதுக்கப்புறம் bharathi raja இவங்க மூணோட காம்பினேஷன் வேறு லெவலில் எலிவேட் ஆயிருச்சுன்னே சொல்லலாம் இந்த படத்தில். முக்கியமாக இந்த படத்தோட இன்ட்ரோல் பிளாக் வேறு லெவலில் ஒரு ட்விஸ்ட் இருந்துச்சுன்னே சொல்லலாங்க. இந்த படம் ஒரு சிம்பிள் லைன் கதை தான். அவங்க கொண்டு போன விதம் ரொம்பவே அருமையாக கொண்டு போயிருந்தாங்க. இந்த படத்தோட ப்ரெஸ் மீட்டில் நம்ம ஜிவிஎம் ஒன்று சொல்லியிருப்பாப்புல, ஆமாங்க இந்த படத்தில் நாங்களாம் ஒன்றுமே கிடையாது, bharathi raja தான் இந்த படத்தில் ஹீரோ அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த படத்தோட கிளைமேக்ஸ் சீனில் ஒரு சீன் சம்பவம் பண்ணியிருப்பார் bharathi raja. ஆமாங்க, அனிமல் கூட பேசியிருப்பார். அது ஏன் ஒரு காரணத்தை ரீசெண்டாக ப்ராப்பராக அந்த படத்தில் எடுத்து சொல்லியிருப்பாங்க. bharathi raja அந்த சீனை ரொம்பவே அருமையாக ஹேண்டில் பண்ணியிருப்பாருன்னே சொல்லலாம். மொத்தத்தில் இந்த படத்தை ஃபேமிலியோடு பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நல்ல திரைப்படமாக தான் இப்போ வெளியே வந்திருக்கு. பார்க்காதவங்க மறக்காமல் தேட்டரில் போய் பாருங்கள்.